வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. அதாவது இந்தியாவே திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது நேற்று ஆளுநர் ரவி அவர்களுக்கு எதிராக வந்து ஒரு தீர்ப்பு தான். அவங்களும் எப்படியோ முட்டி மோதி பார்த்தாரு, என்னென்னவோ பண்ணி பார்த்தாரு, அதுக்கெல்லாம் முடியாது. அது எப்படி நீங்கள் இப்படி பண்ணீங்க, உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தா, இனிமே நீங்கள் என்ன இது பண்ணுறது, நாங்களே இதை மசோதாவை பாஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அந்த பத்து பில்லை அவங்க பாஸ் பண்ணது தான் இன்னும் உச்சகட்டமான அட்டகாசமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லலாம். நம்மெல்லாம் பத்து பில்லு பாஸ் ஆயிடுச்சு அப்படின்ற சந்தோஷத்துல இருக்கோம். இது தமிழ்நாடு கிடைச்ச வெற்றி, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்த ஒரு போராட்டத்துக்கான வெற்றி, தமிழக மக்களுக்கான வெற்றி அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டு இருக்கிற நேரத்துல நம்ம இன்னும் சில முக்கியமான விஷயத்த பார்க்க வேண்டியிருக்கு. அது என்னன்னா, இந்த வழக்குல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, ஆளுநர் அவர்கள் பண்ணது முழுக்க முழுக்க சட்டவிரோத செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கெல்லாம் சட்டவிரோதம், அதாவது நம்ம ஒரு சட்டவிரோதமா நம்ம ஒரு செயல் செஞ்சா நம்ம மேல அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கும். ஆனா ஆளுநரே இந்த மாதிரி ஒரு சட்ட விரோத செயல் செஞ்சா அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்படும், தமிழ்நாடு அரசு விரைவிலே அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கும், குறைஞ்சபட்சம் அவரை தமிழக ஆளுநர் பதவியிலிருந்து விலக்குவாங்களா, அந்த இடத்துக்கு வேற ஆளாவது யாரா வருவாங்களா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்ல, இவர் சட்டவிரோதமான செயல் செஞ்சாருன்னு சொன்னதை விட அவருக்கு ஒரு கடிவாளம் போட்டிருக்காங்க. அவருக்குன்னு சொல்ல முடியாது, இந்தியாவில இருக்க எல்லா ஆளுநருக்கும் ஒரு கடிவாளம் போட்டிருக்காங்க. இப்ப மற்ற ஆளுநர்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இப்ப ஆளுநர் ரவி அவர்கள் பண்ண ஒரு வேலையால இப்ப இந்தியாவில் இருக்க எல்லா ஆளுநருக்கும் சேர்ந்து இப்போ இங்க தீர்ப்பு வந்திருக்கு, ஏன் இப்படி ரவி அவர்கள் தேவையில்லாத வேலை பண்ணாரு அப்படின்னு பிஜேபி தரப்பே கடுப்புல இருக்கு. அது வேற விஷயம். இப்போ ஆளுநர் ரவி அவர்களுக்கு ரெண்டு முக்கியமான பாயிண்ட் வந்து உச்சநீதிமன்றத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று, நீங்க பண்ணது சட்டவிரோதம் அப்படின்னு சொன்னது இல்லாம இனி நீங்க உங்க இஷ்டத்துக்குலாம் ஆற போட்டுட்டு இருக்க முடியாது. சட்டம் வந்து இந்த மாதிரி ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டா, ஒரு மசோதா அனுப்பப்பட்டா அதை உங்க இஷ்டத்துக்கு வருஷம் கணக்கெல்லாம் நீங்க இந்த மாதிரி ஆற போட்டுட்டு இருக்க முடியாது. அதை உடனுக்கு உடனே நாங்க சொல்ற டைம் லிமிட்ல நீங்க பண்ணி ஆகணும் அப்படின்னு ஒரு டைம் கெடு கொடுக்குறாங்க. அதாவது முப்பது நாட்கள்ல இருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள நீங்க இந்த வேலைகளை செஞ்சாகணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. அதாவது ஆளுநர் வந்து ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிறதுக்கு ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் as soon as as possible அப்படின்னு தான் சொல்லுது. அதுல எந்த நாட்களோ எந்த மாதங்களோ இத்தனை நாளுக்குள்ள முடிக்கணும், இத்தனை காலத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு எதுவுமே வரையறுக்கப்படலை. இந்த as soon as as possible அப்படின்றதுக்கு ஆளுநருக்கு அர்த்தம் புரியுதா புரியலையா, இல்லை அதை அவர் பார்த்தாரா பார்க்கலையா அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது. நம்மளுக்கு மட்டும் இல்லை, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அவர்களுக்கும் வந்திருக்கு. அதனால தான் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இத்தனை நாளுக்குள்ள நீங்க பார்க்கணும், இந்த மசோதாக்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சட்டம் இத்தனை நாளுக்குள்ள முடிக்கணுன்ற சட்டம் இல்லாதனால்தான் ஆளுநர் அவர்கள் இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த டைம் லிமிட் செட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நாலு விதமாக செட் பண்ணியிருக்காங்க. அது ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பில் பாஸ் பண்றாங்க, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஒரு சட்டத்தை, அதாவது ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றம் பண்ணி அதை மசோதாவா உங்களுக்கு அனுப்புறாங்க, ஆளுநருக்கு அனுப்புறாருன்னா ஆளுநர் அதை கையெழுத்து போட்டு ஒப்புதல் கொடுக்கணும். ஒருவேளை அப்படி நான் ஒப்புதல் கொடுக்கல, என்னை விட குடியரசுத் தலைவர் நல்லா ஒப்புதல் கொடுப்பாங்க, அவருக்கு தான் இந்த விஷயம் நல்லா புரியும், அவருடைய கவனத்துக்கு நான் இதை எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு டைம் லிமிட்டேஷன் வச்சுருக்காங்க. அதாவது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறீங்களா, அனுப்புறதா இருந்தால் வித்தின் ஒன் மந்த்துக்குள்ள, அதாவது முப்பது நாட்களுக்குள்ள நீங்க அனுப்பி ஆகணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் செக் வச்சிருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டாவது என்ன பாயிண்ட் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டியூஷன் சிக்கல், ஒரு கான்ஸ்டியூஷன் சிக்கல் இருக்குன்னா அதை வந்து திருப்பி அனுப்பலாம், அதை கேன்சல் பண்றதுக்கோ இல்லை அது கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்றதுக்கோ ஆளுநர் அவர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவருக்கு என்ன உரிமை இருக்குன்னா அவர் வந்து சொல்லலாம், இங்க பாருங்க, நீங்க கொண்டு வந்த இந்த சட்ட திருத்தம் இந்த மசோதால இந்த மாதிரி கான்ஸ்டியூஷன் சிக்கல் இருக்கு, இதை நீங்க வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, இதை திருத்த பாருங்க, இதை திருத்தி நீங்க வந்து எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு அவங்களோட கவனத்துக்கு கொண்டு போற அதிகாரம் மட்டும்தான் அவருக்கு இருக்கு. ரெண்டாவது, அதை அப்படியெல்லாம் பிளெயினாக அனுப்பக்கூடாது, அதுல ஒரு நோட் போடணும், அவர் சொல்லணும் இதுதான் காரணம், இந்த இடத்துல இப்படி இருக்கு, இதை நீங்க கவனத்தை எடுத்துக்கொண்டு இதை மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பணுமே தவிர்த்து அதை வந்து அப்படியே கிடப்புல போடுறதுக்கான அதிகாரம் ஆளுநர் அவர்களுக்கு இல்லை. ஆனா இங்க ஆளுநர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை அப்படியே கிடப்புல போட்டிருக்காரு. ஏன்னா நம்மளுக்கு என்ன கேள்வி வரும்னா, இந்த பாஸ் ஆன நேற்று பாஸ் பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த பத்து பில்லு இருக்கு பாருங்க, இந்த பத்து பில்லுல எந்த பில்லு வந்து கான்ஸ்டியூஷனுக்கு அகேன்ஸ்டா இருக்கு, கான்ஸ்டியூஷன் சிக்கல் இருக்க பில்லு எந்த பில்லு அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது. அந்த மாதிரி ஒரு பில்லுமே இல்லை, எல்லாமே என்ன வைஸ் சான்சலர், பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், பல்கலைக்கழக வேந்தரா யார் இருக்கிறது, அந்த முடிவை யார் எடுக்கிறது அப்படின்ற மாதிரி தான் இந்த பில்லெல்லாம் இருக்கு. இதனால எந்த கான்ஸ்டியூஷனுமே சிக்கல் இல்லாத இந்த பில்லை நீங்க எப்படி கிடப்புல போடுவீங்க? அதனால இனிமே அப்படி இல்லை கிடப்புல உங்க இஷ்டத்துக்கு போட முடியாது. இப்ப நோட் போட்டு மறுபரிசீலனை பண்றதுக்கு அனுப்புறதுக்கு ஒரு கால அவகாசம் கொடுக்குறாங்க. அந்த கால அவகாசம் மூணு மாசம். ஸோ இதை மூணு மாசம் டைமுக்குள்ள இவர் வந்து மறுபரிசீலனை பண்றதுக்கு அனுப்பணும், அதுக்கு மேல அதை கிடப்புல போடக்கூடாது, அதுவும் சட்டவிரோதம் இனிமே. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து எனக்கு இதுக்கு அதிகாரம் இல்லை, அதாவது ஆளுநர் அவர்கள் ஒரு சட்ட ஒரு மசோதா வருது, ஒரு பில் வருதுன்னா, இல்லை இல்லை எனக்கு வந்து இந்த அதிகாரம் கிடையாது, இந்த அதிகாரம் வந்து குடியரசுத் தலைவருக்கு தான் இருக்கு, அதனால இந்த இதை வந்து நான் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறேன் அப்படின்ற முடிவுக்கு நீங்க போயிட்டீங்க அப்படின்னா அதை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நீங்க செஞ்சாகணும். அந்த குறிப்பிட்ட காலமா மூணு மாசத்தை சொல்றாங்க. அதுக்கடுத்து இவருக்கு என்ன சொல்றாங்கன்னா, இவர் இந்த நீட் தேர்வுல வெற்றி பெற்ற மாணவர்கள் எல்லாம் அழைச்சு பேசினார் பாத்தீங்களா. அப்படி பேசும்போது அதுல ஒரு பெற்றோர் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி இவ்வளோ செலவு பண்ணி நாங்கள் படிக்க வைக்கிறீங்களே, இவ்வளோ மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, ஏழை எளிய மாணவர்கள்லாம் இது பண்ணுவாங்க, ஸோ இவ்வளோ கஷ்டமா இருக்கு இந்த நீட், அடுத்த முறையாவது நீட் தேர்வு வந்து ரத்தாகுமா, அந்த பில்லுக்கு நீங்க வந்து ஒப்புதல் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது இவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு விஷயத்தை, அதாவது நான் ஒரு பில்லை வந்து வித்ஹோல்ட் பண்றேன்னா அது உயிரற்றதாக அர்த்தம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த உயிரற்றதா அர்த்தமாகிற அளவுக்கு இவருக்கு பவர் கொடுத்தது யாரு அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு வருது. அப்படிலாம் பொத்தாம் பொதுவா இது வந்து டெட்டு, இது உயிரற்றதா ஆயிடுச்சு அப்படின்லாம் ஒரு பில்லை வந்து ஆளுநர் அவர்கள் சொல்றதுக்கு எந்த அதிகாரமும் இல்லை அவங்க என்ன பண்ணணும்னா அதை திருப்பி தான் அனுப்பணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு நீட் இருக்குன்னு வைங்களேன், நீட்டுக்கு ஒரு தீர்மானம் கொண்டு வந்து சத சட்ட மசோதாவை கொண்டு வராங்க. அந்த சட்ட மசோதாவை இவர்கிட்ட கொண்டு போறாங்கன்னா அதை அவர் வித்ஹோல்ட் பண்றதுக்கும் கிடப்பில் போடுறதுக்கும் உரிமை கிடையாது. அவர் அதை திருப்பி அனுப்பிச்சு இதை மறுபரிசீலனை பண்ணுங்க, இதுல இந்த திருத்தெல்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்றாங்கன்னு வைங்க. ஒருவேளை கவர்மெண்ட், அதாவது இப்போ ஸ்டாலின் அவர்கள் தான் அனுப்புறாங்கன்னா அந்த சட்டமன்றத்தில் இருக்கவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க முடிவெடுப்பாங்க, இல்லை இது எங்களுக்கு சரியாக தான் இருக்கு, எங்களுக்கு இதே தான் வேணும், எந்த மாற்றமும் வேண்டாம் அப்படின்னு திருப்பி ரெண்டாவது முறையாக அனுப்புறாங்கன்னா அந்த ரெண்டாவது முறையாக கட்டாய கை கட்டாயமாக அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்தாகணும். ஒருவேளை அதில் கான்ஸ்டியூஷன் சிக்கல்லாம் இல்லைன்னா கட்டாயமாக கையெழுத்து போட்டணும், ஒப்புதல் பண்ணிருக்கணும். ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த கரெக்ஷனுக்கு அனுப்புறீங்க பார்த்தீங்களா, இந்த கரெக்ஷன் பீரியடே அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரே மாசத்துக்குள்ள ஒரு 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 பில்லு வருதுன்னா இதை நான் கரெக்ஷன் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா கரெக்ஷன் பண்ணோம் கரெக்ஷன் பண்ணோம் கரெக்ஷன் பண்ணோம் கிடப்பில் இருக்கு கிடப்பில் இருக்குன்னா வச்சிருக்க முடியாது. ஒரு மாசத்துக்குள்ள நீங்க அதை முடிவெடுத்து திருப்பி சட்டசபைக்கு அனுப்பிச்சு இதுல கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு ஒரு மாசத்துக்குள்ள முடிவெடுக்க வேணும். ஸோ இந்த சட்டம், இந்த டைம் லிமிடேஷன் அப்படின்றது வெறும் ஆளுநர் ரவி அவர்களுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க எல்லா மாநில ஆளுநர் அவர்களும் இனிமே இந்த பேட்டர்ன் தான் ஃபாலோ பண்ண வேணும். ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்லாம் இல்லை, முப்பதுல இருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள நீங்க செஞ்சு முடிக்கணும். சரி, ஆளுநர் ரவி அவர்கள் வந்து சட்டவிரோதமா நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்களே, அவங்க வந்து ஒரு லிஸ்டே போடுறாங்க என்னென்ன சட்டவிரோதமா நடந்துக்கிட்டாரு அப்படின்னு. அதாவது குடியரசுத் தலைவருக்கு வந்து அனுப்புறாங்க பார்த்தீங்களா, அதுவே ஃபர்ஸ்ட் சட்டவிரோதம் தான். ஏன்னா இவங்க அனுப்பிச்சா இவரோட வேலை ஒப்புதல் போடுறது தான். ஆனா இவர் ஒப்புதலும் போடலை, மாநில அரசுக்கும் எந்த தகவலும் சொல்லலை, ரிட்டனும் அனுப்பாம அப்படியே வச்சிருக்காரு. இவர் வந்து அப்படியே வச்சிருந்தோடனே இன்னும் சில விஷயங்களுக்கெல்லாம் இவர் வந்து முட்டுக்கட்டையாவே இருக்காரு. அது எந்த விஷயத்துக்கு அவர் முட்டுக்கட்டையா இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கொண்டு வர்ற எல்லா பில்லும் வந்து பாஸ் பண்ணாம அப்படியே கிடப்புல போட்டு வைக்கிறது, அப்புறம் ரெண்டு வருட காலம் அதுக்கு வந்து எந்த நடவடிக்கையுமே எடுக்காம இருக்கிறது. இது மட்டும் இல்லாம அதிமுகல இருக்க மூணு மந்திரிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மேல, அதாவது இந்த குட்கா வழக்கெல்லாம் வந்து பாத்தீங்களா, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒப்புதல் கேட்டு அனுப்பிச்சப்ப கூட எந்த நடவடிக்கையும் எடுக்க விடாம அவருக்கு அது அதையும் வந்து அந்த ஃபைலையும் வந்து காலதாமதப்படுத்துறது. இது மட்டும் இல்லாம ஆளுநர் ஆளுநர் என்ன பண்றதுன்னா, இங்க கோர்ட்டுக்கு இவங்க போய் தமிழக அரசு போகுது பார்த்தீங்களா, தமிழக அரசு வந்து கோர்ட்டை போய் அணுகுன உடனே இவர் என்ன பண்றாரு, அவசர அவசரமா இதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிடுறாரு. என்கிட்ட இருந்தா தானே என்ன கேட்பீங்க, நீங்க குடியரசுத் தலைவருக்கு போயிட்டு என்ன பண்ணுவீங்க? ஏன்னா குடியரசுத் தலைவருக்கு யார் சொல்லுவாங்க, ஒன்றிய அரசு சொல்லும். அவங்க போய் நிர்பந்தம் பண்ண முடியாது இல்லையா தமிழ்நாடு கவர்மெண்ட்டை குடியரசுத் தலைவரை நீங்க ஒப்புதல் போடுங்கன்னு. ஏன்னா அவங்களுடைய டியூட்டி என்னன்னா ஒன்றிய அரசு என்ன சொல்லுதோ அதை தான் அவங்க செய்வாங்க. ஸோ அதனால குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிடுறாரு. சரி, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சதோட நில்லாம இவர் பர்சனலா ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. என்னன்னா, இப்படி நீங்க இதுக்கு ஒப்புதல் அடிக்க வேண்டியது இல்லை அப்படின்னு. ஏன் சொல்றேன்னா, ஒன்றிய அரசு அப்படிதான் அவங்களுக்கு குடியரசுத் தலைவருக்கு சொல்லியிருக்கு. அது என்ன சொல்லியிருக்குன்னா, ஆளுநர் இப்படி பரிந்துரை பண்ணியிருக்காரு, இதுக்கு ஒப்புதல் கொடுக்காதீங்கன்னு பரிந்துரை பண்ணியிருக்காரு, இதை பாருங்க அந்த லெட்ரு, இதை பார்த்து நீங்களும் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு ஆளுநர் பரிந்துரை பண்ணதா குடியரசுத் தலைவருக்கு சொல்லி தான் அதை வந்து ரிஜெக்ட் பண்றாங்க. இப்போ ரீசெண்டாக நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, நீட்டு எதிராக வந்து நம்ம கொண்டு வந்த மாதிரி அதுங்க குடியரசுத் தலைவர் வந்து ரிஜெக்ட் பண்றாங்க. அப்போ ஏன் அது நடக்குது? ஒன்றிய அரசு அந்த மாதிரி தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, அதனால அவங்க அப்படியே தான் செய்வாங்க. ஸோ இந்த லெட்டர்லாம் பார்த்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஷாக் ஆகி தான் அப்போ சொல்றாங்க, இந்த மாதிரியான வேலையெல்லாம் ஆளுநர் செய்யறாரா, இந்த அதிகாரத்தெல்லாம் ஆளுநர் யாருக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லி தான் இது சட்டவிரோதமான செயல், இல்லீகல், அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்லி அவங்களே அதிர்ச்சியாகி இப்படி ஒரு வார்த்தையை விடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஆளுநர் அவர்கள் நீட் நீட்டோடைய பில் இருக்கு பார்த்தீங்களா, இதுல என்னென்ன அரசியல் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல முன்மொழிந்திருக்காங்க. நம்ம தமிழக முதல்வர் வந்து இந்த மாதிரி ஒரு நீட்டுக்கு எதிரான ஒரு மசோதாவை முன்மொழிந்திருக்காங்க. இதை வந்து ஆளுநருக்கு அனுப்பிச்சு நீங்க கையெழுத்து ஒப்புதல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒன்று இவர் ஒப்புதல் கொடுத்துருக்கணும், இல்லை இது வந்து காரண காரியங்கள் சொல்லி நோட் போட்டு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிருக்கணும். ஆனா ஆளுநர் அவர்கள் ரொம்ப மோசமா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பாம அதுல நீட்டுல அரசியல் பண்ணியிருக்காரு. அனுப்பாம இங்கே கிடப்புல போட்டு வச்சிருக்காரு. எத்தனை குழந்தைங்க இந்த நீட்டால இறந்து போனாங்க. எத் இப்போ ரீசெண்டாக தேவதர்ஷினின்ற மாணவி கூட சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த நீட்டில் நம்மளால ஜெயிக்க முடியல, மூணு அட்டம் பண்ணியும் நம்மளால ஜெயிக்க முடியலையே அப்படின்ற பயத்தில் அவங்க பண்ணிட்டாங்க. இத்தனை குழந்தைங்க சாகுறாங்க, இத்தனை குழந்தைங்களோட மருத்துவ கனவு உடஞ்சிட்டு இருக்கு. ஆனால் அதை பற்றிலாம் கவலை இல்லை. பிஜேபி என்ன சொல்றதோ அதை நான் செய்வேன் அப்படின்னு அவர் அவர் வந்து அதை வந்து கிடப்பில் போட்டிருக்காரு. அப்புறம் இல்லாமல் திருப்பி அனுப்பிச்சிருக்காரு, நான் வந்து இதுக்கு ஒப்புதல் கொடுக்க முடியாது அப்படின்னு தமிழக அரசுக்கே திருப்பி அனுப்பிச்சிருக்காரு. ஸோ தமிழக அரசு என்ன பண்ணுதுன்னா விடாமுயற்சியா திருப்பி அதுக்கு உயிர் கொடுத்து மறு மறுபடியும் அந்த சட்டத்தை வந்து நிறைவேற்றணும்னு சொல்லி இவங்க அனுப்பிச்சிருக்காரு. இப்போ ஆளுநர் அவர்கள் சட்டப்படி என்ன பண்ணியிருக்கணும், அதுக்கு கையெழுத்து போட்டிருக்கணும். இவர் கையெழுத்து போட்டிருக்கணும், இல்லை இவர் அதிகாரத்துக்குள்ள வரல அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும். ஸோ இவங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப சொல்லி இவங்களும் கேட்குறாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் கேட்குறாங்க, இது குடியரசுத் தலைவருக்கும் போகுது. அப்புறம் அங்கே போயும் நம்ம தமிழக அரசு சார்பில் அங்கே போயும் பல விளக்கங்கள் கொடுக்குறாங்க. அவங்க கேட்ட எல்லா டீட்டெயில்ஸையும் அவங்க ரொம்ப டக்கு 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 டக்குன்னு எடுத்து கொடுத்தாலும் ஒன்றிய அரசு ஒத்துக்குமா? அவங்க நீட்டை வச்சு சம்பாதிக்கணும், அவங்க பிள்ளைங்களை நீட்டில் எழுத வச்சு, அதான் நார்த்தில் நம்ம எவ்வளோ முறைகேடுகள் பார்த்தோம், எந்த பஞ்ச குஜராத்தில், ராஜஸ்தானில், பீகாரில் இந்த இடத்துலலாம் எப்படி மார்க் ஸ்கோர் பண்ணாங்க, என்ன முறைகேடு பண்ணாங்க அப்படின்றதுல நம்ம இதுக்கு முன்னாடி ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். ஸோ இப்படிலாம் பண்ணி எங்கள் மாணவர்களை நாங்கள் படிக்க வைக்க வேணாமா? அதை எப்படி நாங்கள் நீட்டை வந்து கேன்சல் பண்ணுவோம்? அதனால நாங்கள் நீட்டெல்லாம் நாங்கள் கேன்சல் பண்ண முடியாது, நீங்கள் தமிழ்நாடு எக்கேட கெட்டு போங்க, அதை பற்றி எங்களுக்கு என்ன கவலை அப்படின்ற மாதிரி அதை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஆளுநர் அவர்கள் பண்ண இந்த வேலையால் ஒரு நீட் மசோதாவே வந்து கே கேன்சல் பண்ணுற அளவுக்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுத்திருக்குன்னா அப்போ அது ஆளுநருடைய அரசியல் தானே. ஆளுநர் அதில் அரசியல் பண்ணதால் தானே இந்த வேலை நடந்திருக்கு. அதனால ஆளுநர் அவர்கள் தொடர்ந்து சட்டவிரோதமான செயலில் செய்கிறாரு அப்படின்ற தகவல் நம்மளுக்கு இது மூலியமா புரியுது. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எல்லாரும் கொண்டாடுறீங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய தமிழக முதல்வர் வந்து ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்து இன்னைக்கு இந்தியாவுக்கே முன்மாதிரியா ஒரு தீர்ப்பை வாங்கியிருக்காரு. இனி இதை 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 வந்து முன்னுதாரணமாக காமிச்சு இனி வரும் மாநிலங்கள்லாம் இதை மேற்கோள் காமிச்சு இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு பண்ணலாம் அப்படின்னு நம்மளாம் பே பேசிட்டு இருக்கும்போது சந்தோஷமா இருக்கும்போது இந்த தமிழ்நாடோட சக்சஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதை பொறுத்துக்க முடியாத சங்கிகள் வந்து ஒன்று சொன்னாங்க, ஆ இல்லை இது ஏற்கனவே பஞ்சாப்ல வந்துருச்சு, பஞ்சாப்ல ஏற்கனவே வந்த ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு தான் இவங்களுக்கே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, எங்க இல்லைன்னு சொல்லுங்க, குறைஞ்சபட்சம் நான்கு வித்தியாசத்தை இங்கே காட்டுங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேசியிருக்காங்க. அதாவது இது பஞ்சாப் ஏற்கனவே இந்த வெற்றியை வாங்கிருச்சு, நீங்க ஏதோ புதுசா வாங்கின மாதிரி எதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. எங்களோட கேள்வி என்னமா இருக்குன்னா, பஞ்சாப் தீர்ப்புல இந்த பத்து மசோதா பில்ல அவங்க பாஸ் பண்ணாங்களா? இல்ல. பஞ்சாப் தீர்ப்புல இந்த மாதிரி ஆளுநர் வந்து அரசுக்கு விரோதமா இருக்காரு, சட்டவிரோதமா செயல்ல ஈடுபட்டிருக்காரு அப்படின்ற தீர்ப்பு வந்துச்சா? இல்ல. அப்புறம் பஞ்சாப் இதுல இந்த மாதிரி டைம் லிமிட் கொடுத்தாங்களா? இந்த இந்த டைமுக்குள்ள இனிமே நீங்க முடிக்கணும், ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள்லாம் கிடையாது, ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் படி முப்பதுல இருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள நீங்க முடிச்சாகணும் அப்படின்னு தீர்ப்பு பஞ்சாப் பிரச்சனையில வந்துச்சா? இல்ல. இவ்வளோ விஷயம் புதுசா உங்களுக்கு வந்து இதுல நடந்திருந்தா உங்களுக்கு வந்து மனசு ஒத்துக்கல அப்படின்னு. ஸோ இப்படி ஒரு சட்டவிரோதமான செயல் செய்யற ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு தேவைதானா? அவர் உடனே பீகாருக்கு டிக்கெட் எடுத்து கிளம்பணும், அவரு அவர் ஆளுநர் மாளிகையை காலி பண்ணணும். எல்லாம் ரொம்ப மோசமா கேவலமாலாம் கேள்வி கேட்குறாங்க. மனசாட்சி இருந்தா, மானம் இருந்தா ஆளுநர் அவர்கள் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இங்க இருந்து போகணும் அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. சொல்ல போனா பிஜேபியில இருக்க தலைமையே என்ன நினைக்குதுன்னா, நீ பண்ண வேலையால இப்ப எங்களுக்கு வந்து ரிவீட் அடிச்சு வச்சிருக்கு, நீ என்ன பண்ணி வச்சிருக்க, உனக்கு இந்த வேலை தேவையா அப்படின்ற மாதிரி அவரை கடிச்சுக்கிறாங்க. அதாவது நம்ம சொல்லுவோம்ல, பொய் சொல்லுடா தப்பு இல்லை, ஆனா மாட்டிக்கிற மாதிரி ஏன்டா பொய் சொல்ற அப்படின்னு நம்ம பொதுவா ஒரு வார்த்தை பேசுவோம். அது மாதிரி நீ பண்ணியிருக்கலாம், ஆனா இந்த அளவுக்கு ஏன்பா பண்ண அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. ஆனா ஆளுநர் ரவி என்ன சொன்னாங்கன்னா, நீங்க சொன்னது தான் நான் செஞ்சேன், நான் தலையாட்டி வேலை தான் செஞ்சேன், என்னை ஏன் கடிஞ்சிக்கிறீங்க, இருந்தாலும் நான் நான் வந்து ஆளுநர் பதவியிலேருந்து இறங்குறதுக்கு தயாராக தான் இருக்கேன். ஸோ இப்போ இது பிஜேபிக்கு இப்போ பாசிட்டிவாக போயிடுச்சு. என்னன்னா அவங்களுக்கு அண்ணாமலை அவர்களை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த அண்ணாமலை டிக்கெட் எங்கே போடுறது, என்ன பதவி கொடுக்கறது, ஏன்னா மாநில தலைவர் பதவியிலேருந்து எடுக்க போகிறோம், இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சாங்க. இந்தாப்பா புடி தமிழக ஆளுநர் பதவி, இதை வச்சுக்கோ. ஏன்னா முன்னாடி எல்லாம் தமிழிசை அக்காவுக்கு அதான் கொடுத்தாங்க, எல்முருகன் அவர்களுக்கு ஒரு மினிஸ்டர் கொடுத்த மாதிரி. ஆஹ் ஏன்னா அவரும் சொன்னார் பார்த்தீங்களா அண்ணாமலையும், நான் இங்கே தான் நான் எங்கேயா சுற்றிட்டே இருப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேங்கன்னா பாருங்க உங்க கண்ணு முன்னாடி தான் இருப்பேன் அப்படின்னாரு. ஸோ ஒரு ஆளுநர் பதவி அவர் கொடுத்துட்டா இன்னும் ஸ்ட்ராங்காக கையெழுத்து போடாமல் இருக்கிறதுக்கு, ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு அவர், ஏன்னா இந்த மாதிரியான வேலையெல்லாம் சொன்ன சொன்ன செய்வார் இல்லையா, சவுக்கில் அடிச்சுக்கிறது, செருப்பு போடாமல் இருக்கிற மாதிரியான வேலை செய்வார் இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறதுக்கு இவர் அந்த இடத்துக்கு சரியா இருப்பார். அதனால ஆளுநர் ரவியை தூக்கிட்டு அண்ணாமலை அவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுக்கலாம். ஏன்னா சீமான் அவர்கள் வந்துட்டார் இல்லையா, சிஎம் கேண்டிடேட்டா பாஜக தரப்பு சார்பா, அந்த கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிருச்சுன்னா சீமான் பிஜேபி கூட்டணி ஸ்ட்ராங் ஆகி சிஎம், அதாவது பிஜேபி சார்பான ஒரு சிஎம் கேண்டிடேட்டா வந்து சீமான் அவர்களை அறிவிச்சுட்டா அடுத்ததா அண்ணாமலை அவர்களை தூக்கி தமிழ்நாடு ஆளுநர் பதவிக்கு உட்கார வைக்க போறதா தகவல்கள் வெளியே வந்திருக்கு. இன்னும் அதிகாரப்பூர்வமா தெரியல, இப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறதா பேசப்படுது. ஸோ அடுத்த கட்டமா நீட் தேர்வில் என்னதான் ஆளுநர் அவர்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பாம டிலே பண்ணாலும், சட்டவிரோதமான செயல்கள் செஞ்சாலும், குடியரசுத் தலைவருக்கு லேட்டாக அனுப்பிச்சு அது ஒன்றிய அரசு தலைவர் வந்து ஒப்புதல் கொடுக்கக்கூடாதுன்னு, ஏன்னா ஆளுநர் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லி நீட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணாலும் தமிழ்நாடு அரசு விடாமுயற்சியா மறுபடி மறுபடியும் அடுத்த கட்ட போராட்டத்துக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க ஏற்கனவே கேஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கேஸை இன்னும் துரிதமாக நடக்கிறதுக்கான வேலையும் செய்கிறாங்க. தேவைப்பட்ட புதிய கேஸும் ஃபைல் பண்ண போறாங்க.